Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, CNBC TV 18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் SEBI register advisor கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஸோ மே 10 என்னென்ன ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, என்னென்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்தது எல்லாமே பார்க்கலாம். KPR Mill Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 4.2% கம்மியாக இருக்குது. 214 க்ரோர்லேருந்து 204ஆக கம்மியாக இருக்குது. ரெவன்யூ 4.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 1697 க்ரோர்லேருந்து 1769 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 0.7% கம்மியாக இருக்குது. எபிடா மார்ஜினும் 19.7%லேருந்து 18.8%ஆக கம்மியாயிருக்கு. ஓவராலாக KPR Mill ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கல. Sumitomo Mitsui Banking Corporation SMBC இவங்க அக்வயர் பண்ணியிருக்காங்க 20% ஸ்டேக் Yes Bank-ல. யாரெல்லாம் யார்கிட்டேருந்து அக்வயர் பண்ணியிருக்காங்கன்னா 13.19% வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்டேருந்தும் 6.81%ன்றது லெண்டர்ஸ், அதாவது mixed Axis Bank, Bandhan Bank, Federal, HDFC, ICICI, IDFC First Bank, Kotak Mahindra, Federal Bank இவங்க எல்லாம் சேர்ந்து தான் 6.81%. So 6.81% plus 13.19% ரெண்டும் சேர்ந்து 20% ஸ்டேக் அக்வயர் பண்ணியிருக்காங்க SMBC. Swiggy Q4 result கொடுத்துருக்காங்க. கன்சாலிடேட்டட் குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் பார்க்கலாம். நெட் லாஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ போன வருஷம் இதே குவார்ட்டரில் 799 crore loss சொல்லியிருந்தாங்க. இப்போ லாஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 1081 crore increase ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 778.1 crore. So அந்த லாஸையும் தாண்டி இவங்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு அவங்களுடைய லாஸ். ரெவன்யூ 10.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 4410 crore கொடுத்துருக்காங்க. எபிடா லாஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது லாஸ் ஆஃப் 732.7 crore. இவங்க லாஸ் 962 crore கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூம்பர்க் எஸ்டிமேட் பண்ண லாஸையும் தாண்டி இவங்க அதிக லாஸ் தான் கொடுத்துருக்காங்க Swiggy. Dr Reddy's Lab Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் 21.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 1465.7 crore. இவங்க கொடுத்துருக்கிறது 1593 crore. So எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு net profit. Revenue 20.1% increase ஆயிருக்கு, 8506 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 8369 crore. So ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணதை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு Dr. Reddy's லேபோட ரெவன்யூ. எபிடா 32% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது பீட் பண்ணி 2475 crore கொடுத்துருக்காங்க. எபிடா மார்ஜினும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 26.4%லேருந்து 29% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 27.3%.
ஸோ எஸ்டிமேட் பண்ணதையும் பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EBITDA margin year on year வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Dr. Reddy's lab final டிவிடெண்டாக ₹8 per equity share தரதா சொல்லியிருக்காங்க. Bharat Earth Movers BEML announce பண்ணியிருக்காங்க. செகண்ட் இன்டரிம் டிவிடெண்டாக ₹15 per equity share தரதா சொல்லியிருக்காங்க. இதுக்கான record date May 15. Eveready Industries Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 29% increase ஆயிருக்கு. 8 க்ரோர்லேருந்து 10 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 6.44% அப் ஆயிருக்கு. 281 க்ரோர்லேருந்து 299 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EBITDA 0.19% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 9%லேருந்து 8.5%ஆக கம்மியாக இருக்குது. போர்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க dividend of ₹1.50 per share. Bank of India Q4 result கொடுத்துருக்காங்க. Standalone year on year wise net profit 82.5% increase ஆயிருக்கு. 1439 க்ரோர்லேருந்து 2626 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Net interest income 2% increase ஆயிருக்கு. 6063 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 37.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 4885 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏவை கம்மி பண்ணியிருக்காங்க. குவார்டர் ஆன் குவார்டர் பேசிஸில் 3.69%லேருந்து 3.27%ஆக கம்மி பண்ணியிருக்காங்க. நெட் என்பிஏவும் கம்மி பண்ணியிருக்காங்க. 0.85%லேருந்து 0.82%ஆக கம்மி பண்ணியிருக்காங்க. பேங்க் ஆஃப் இந்தியா டிவிடெண்ட் தரதா சொல்லியிருக்காங்க ₹4 per share. NTPC Green Energy Saturday, அதாவது நேத்திக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. சாரித் மகேஸ்வரின்றவங்கள சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இமிடியட் எஃபெக்டாக தான் நடந்திருக்கு. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் எஸ்டர்டே அப்ரூவலும் கொடுத்துருக்காங்க NTPC Green Energy சிஇஓக்கு. Tata Motors board of directors meeting May 13 நடக்கிறதா சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு stand alone and consolidated financial result, Q4 result and full financial year ரிசல்ட்டும் அன்னைக்கு தரதா சொல்லியிருக்காங்க Tata Motors. Thermax Q4 result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit 8% increase ஆயிருக்கு. 205 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 219 crore. Year on year wise increase ஆயிருந்தாலும் ப்ளூம்பர்கில் estimate பண்ணதை பீட் பண்ணலை. ரெவன்யூ 11.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 3085 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்க் எஸ்டிமேட் பண்ணது 3086 crore. So estimate near to estimate இருக்கு. எபிடா 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 299.6 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 303 க்ரோர். ஸோ ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணதை பீட் பண்ணல. பட் ஆனால் year on year wise 10% increase ஆயிருக்கு. But near to that estimation தான் எல்லாம் கொடுத்துருக்காங்க ரிசல்ட். எபிடா மார்ஜின் 10%லேருந்து 9.7%ஆக கம்மியாக இருக்குது. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 9.8%, இவங்க கொடுத்துருக்கிறது 9.7%. Thermax dividend தரதா சொல்லியிருக்காங்க ₹14 per equity share.
ரிலையன்ஸ் பவர் Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 125.6 க்ரோராக increase ஆயிருக்கு. போன வருஷம் இதே குவார்ட்டரில் 397 crore loss சொல்லியிருந்தாங்க. இப்போ லாஸ்லேருந்து மீண்டு ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க 125.6 crore. Revenue down ஆயிருக்கு, 1% டவுன் ஆயிருக்கு. 1978 crore கொடுத்துருக்காங்க. EBITDA 217% அப் ஆயிருக்கு. 186 க்ரோர்லேருந்து 590 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 9.3%லேருந்து 29.8%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதானி பவருக்கு 2000 க்ரோருக்கான ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு. உத்தரப்பிரதேஷ்க்கு 1500 மெகாவாட் சப்ளை பண்ணுறதுக்கான ப்ராஜெக்ட். இந்த பவர் யார் சப்ளை பண்ண போகிறாங்கன்னா, எங்கே இது நடக்க போகுதுன்னா greenfield ultra super critical thermal power பிளான்ட்லேருந்து supply பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க அதானி பவர். அதோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா configuration 2 cross 800 megawatt. Birla Corporation Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 32.7% increase ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 132 crore, இவங்க கொடுத்துருக்கிறது 257 crore. So எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு பிர்லா கார்பரேஷனோட net profit. Revenue 6% increase ஆயிருக்கு. 2815 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 2611.4 crore. So எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 13% அப். ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 390 crore, இவங்க கொடுத்துருக்கிறது 534 crore. So எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் ரிசல்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜின் 17.8%லேருந்து 19%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 15%, இவங்க கொடுத்துருக்கிறது 19%. ஸோ ப்ளூம்பர்க் எஸ்டிமேட் பீட் பண்ணியிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பிர்லா கார்பரேஷன் டிவிடன் தரதா சொல்லியிருக்காங்க, ₹10 per equity share. GE Shipping Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 60% decline ஆயிருக்கு. 905 க்ரோர்லேருந்து 363 க்ரோராக கம்மியாயிருக்கு. ரெவன்யூ 18.3% கம்மியாயிருக்கு. 1223 crore கொடுத்துருக்காங்க. EBITDA 47% down, 505 crore. EBITDA margin 63.5%லேருந்து 41.3%ஆக கம்மியாயிருக்கு. போர்ட் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த் இன்டரிம் டிவிடெண்ட்டாக ₹5.40 per equity share தரதா சொல்லியிருக்காங்க. ஓவராலாக ஜிஇ ஷிப்பிங்கோட ரிசல்ட் நல்லா இல்லை. ஸோ இந்த வாரத்துக்கு எப்படி நம்ம மார்க்கெட் இருக்க போகுதுன்னு எக்கனாமிக் டைம்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் நான் இப்போ போட்டிருக்கேன். ஸோ இந்த குளோபல் அன்சர்டனிட்டிஸ் அந்த இந்தியா பாகிஸ்தான் டென்ஷன்னால நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் அப்படி இருந்தும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரென்த்தாக தான் மூவ் ஆகிட்டு இருந்தது. ஸோ எஸ்டர்டே, அதாவது ஃப்ரைடே தான் மைனர் லாஸ் 1.39% லாஸோட க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ போன வாரம் பார்த்தீங்கன்னா 590 பாயிண்ட் ரேஞ்சில் இன்க்ரீஸ் ஆனது க்ளோஸ் ஆகிறப்ப 1.39% ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு.
So volatility index India VIX வந்து பார்த்திங்கன்னா 18.49% இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 21.63 வரைக்கும் போயிருக்கு. ஸோ இந்த ஃபியர்னாலையும் அண்ட் then மார்க்கெட்டில் நிறைய ஹெட்ஜிங் ஆக்டிவிட்டி நடக்குது. ஸோ அதனால தான் இந்தியா விக்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த வாரத்துக்கான கீ சப்போர்ட் ஜோன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 23,950 to 24,050. இதுதான் ஒரு crucial support area. So Nifty above 23,900ல் இருந்ததுன்னா ஸோ கன்சால்டேஷன்லேயே இருக்கும். அதுக்கு கீழே 23,900க்கு கீழே வந்ததுன்னா ஸோ மார்க்கெட் வந்து வீக்காக வாய்ப்பு இருக்குது. நிப்டி கீழே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. So resistance level suppose increase ஆச்சு, 24,050க்கு மேலே போச்சுன்னா ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் எது சொல்கிறாங்கன்னா 24,350 to 24,600. So இது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குது. ஸோ இதுக்கு 24,050க்கு மேலே போச்சுன்னா இது வரைக்கும் போகலாம். அது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ். 24,350 to 24,600ன்றது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.